அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது சரோஜா ராமமூர்த்தி அவர்களின் சிறுகதை வாழ்க்கை ஒரு சாதனை. நானும் ராஜியும் மயிலையில் கபாலீஸ்வரர் கற்பகாம்பாளை தரிசனம் செய்துவிட்டு திரும்பிக் கொண்டு இருந்தோம். பனிரெண்டு ஏ நம்பர் பஸ்ஸில் குளத்தங்கரையில் ஏறினவர்கள் அபிராமிபுரம் தாண்டும் வரை பேசவில்லை. தெருவில் நிகழும் சம்பவங்கள், ஓடும் வாகனங்கள், வரிசை வரிசையாக நிற்கும் பெரிய பங்களாக்கள் எதுவுமே என் கவனத்தை ஈர்க்கவில்லை. இவைகளுக்கெல்லாம் மேலாக கற்பகாம்பிகையின் தெய்வீக அருள் நோக்கின் நெகிழ்ச்சியில் என் உள்ளத்தில் ஏதோ ஒன்று நிரம்பி வழிந்து கொண்டு இருந்தது. ஆனந்தமா திருப்தியா எது என்று என்னால் விண்டு சொல்ல முடியவில்லை. ராஜி திடீரென்று பேச ஆரம்பித்தாள். ரொம்ப நேரம் ஆகிவிட்டது, மாம்பலத்தில் பாலு வீட்டில் போய் சாப்பிட்டு விடுவோம் என்ன என்று கேட்டாள் என்னிடம். நெற்றி எங்கும் கவிந்திருந்த நரைத்த கூந்தலின் நடுவே பளிச்சென்று குங்குமம் துலங்கியது. வகிட்டில் கூடத்தான். ராஜி என்னை விட ஐந்தாறு வயது மூத்தவள். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் நானும் அவளும் அரிச்சுவடி பயில ஒன்றாக நடைபயின்றவர்கள். காலேஜ் கீலேஜ் என்று எங்கள் இருவரையுமே எங்கள் பெற்றோர் எட்டி பார்க்க விடவில்லை. ஆனால் ராஜி சரளமாக ஆங்கிலம் பேசுவாள். பழக்கம்தான் காரணம். பத்தாவது வரை படித்தவர்கள் நன்றாக ஆங்கிலம் பேச முடியும், பிழையின்றி எழுத முடியும் என்றிருந்த காலத்தை பற்றி சொல்கிறேன். இருவருக்கும் திருமணம் நடந்தது. அவள் தெற்கேயும் நான் வடக்கேயும் குடித்தனம் நடத்த போய்விட்டோம். இருவரும் நான்கைந்து ஆண்டுகள் வரையில் சந்திக்கவே இல்லை. இருந்தாலும் எங்கள் நட்பு மனத்தளவில் வளர்ந்து கொண்டுதான் இருந்தது. நான் அடுத்தடுத்து மூன்று குழந்தைகளுக்கு தாயான அப்புறம் ஒரு தடவை ராஜியிடமிருந்து கடிதம் ஒன்று வந்தது. மகப்பேற்றுக்காக தான் தவம் இருப்பதாகவும் அந்த பாக்கியம் தனக்கு கிடைக்கவில்லை என்றும் எழுதியிருந்தாள். என்னிடம் வெகு காலமாக வைத்திருந்த பஞ்சலோகத்தாலான சந்தான கோபாலனை அவளுக்கு அனுப்பி வைத்தேன். பிறகு ராஜி ஐந்தாறு குழந்தைகளுக்கு தாயாகிவிட்டாள். முதல் பிள்ளைதான் மாம்பலத்தில் புதிதாக தனி குடித்தனம் செய்கிறான் மனைவியுடன்.
தாய்மை அடைந்திருக்கிறோம் என்கிற பெருமையில் திளைத்திருந்தாள் ராஜி. முதல் குழந்தை பிறந்தது. ஆண் குழந்தை. குழந்தை நன்றாகத்தான் இருந்தான். அவள் பிரசவித்த அன்று என் அம்மா ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்துவிட்டு வந்தாள். ராஜியின் குழந்தை எப்படி இருக்கிறது என்று விசாரித்தேன் நான். அப்பொழுது பிரசவத்துக்காகத்தான் ஊருக்கு நானும் வந்திருந்தேன். என்னமோ இருக்கிறது. மேலெழுந்த வாரியாக பார்த்தால் ஒன்றும் தெரியவில்லை. உற்று கவனித்தால் மாங்காய் தலை மாதிரி இருக்கிறதடி. குழந்தையின் பார்வையும் ஒன்றரை கண் மாதிரி இருக்கு. எல்லா குழந்தைகளும் மூன்று மாதம் வரை அப்படித்தான் பார்க்கிறதுகள். இந்த உலகத்தின் வாசனை ஏற்பட்டுவிட்டால் பார்வையில் என்ன, பேச்சிலே நடையுடை பாவனைகளில் கபடு சூது வந்துவிடும் என்றேன் நான். குழந்தைக்கு தொட்டில் போட்ட அன்று நானும் போயிருந்தேன். அம்மா சொன்னது சரிதான். தலை கொஞ்சம் சிறியது, பார்வையும் ஒன்றரைதான். ராஜியின் பெருமைக்குள் பூரிப்புக்குள் அவை பிடிபடவில்லை. குழந்தையை பார்த்து பார்த்து மகிழ்ந்தாள் அவள். பெயர் சந்தான கோபாலன் என்று வைத்துவிட்டு பாலா பாலு என்று அவனை அழைக்க ஆரம்பித்தார்கள். பிறகு நானும் அவளும் சந்திக்கவில்லை. என் கணவர் அந்த நாளிலேயே கொஞ்சம் முற்போக்கானவர். எனக்கு நான்காவது பிரசவம் ஆனவுடன் திட்டமிட்ட குடும்பம் என்று இந்த நாளில் கொண்டு வந்திருக்கும் திட்டத்தை அந்த நாளிலேயே மேற்கொண்டு விட்டார். நானும் பிறந்தகம் போவதை நிறுத்தி கொண்டேன். ராஜிக்கு அடுத்தடுத்து ஐந்தாறு பிறந்தனவாம். அதுவும் சட்டும் சவலையுமாக. அவைகளை வைத்துக்கொண்டு அவள் ரொம்பவும் கஷ்டப்படுகிறாளாம். தவமிருந்து பெற்றாளே அந்த பிள்ளைக்கு ஒரு சமர்த்தில்லை. சதா வாயில் ஜொல்லு கொட்டுகிறது. அம்மா, பாத்தி, தாத்தா, வாந்தாம், ஓனும் இவைதான் அவனுடைய பேச்சுக்கள். பள்ளிக்கூடமே அனுப்பவில்லையடி. ராஜி எப்படி ஆகிவிட்டாள் தெரியுமா? தலையெல்லாம் குப்பென்று நரைத்து போய் பார்க்க சகிக்கவில்லை என்றாள் அம்மா கங்கையில் புடவையை அலசியபடி. நாங்கள் அப்போது வாரணாசியில் இருந்தோம். குபீரென்று கண்ணீர் சூடாக பெருகி கங்கையுடன் கலக்க நான் பேச்சற்று நின்றேன். தவம் என்றால் சாதாரணமாக இல்லை. சர்க்கரை இல்லாமல் காப்பி குடிப்பாள். இனிப்பே சாப்பிடாமல் இருந்தாள். தரையை மெழுகி பின்னால் கைகளை கட்டிக்கொண்டு வாயால் சாதத்தை கவ்வி எடுத்து சாப்பிடுவாள். எல்லாம் இந்த அழகான பிள்ளை பிறக்க வேண்டும் என்றுதானா? அன்னபூரணேஸ்வரியின் கோயிலை வலம் வந்து கொண்டே என்னென்னவோ நினைத்து கொண்டேன். தேவியின் அருள் ஒழுகும் முகத்தை பார்த்தவுடன் அவள் ஏன் இப்படி தன்னை நம்பிய பேதை ஒருத்தியை சோதித்து விட்டாள் என்பது புரியாமல் இல்லை.
கடவுளின் தன்மை, அவன் செயல் யாருக்கு புரிகிறது? அப்புறம் பிறந்த குழந்தைகள் இதை போல இல்லை, சமத்தாக படிக்கின்றன. இருந்தாலும் மூத்தது இப்படியாகிவிட்டதே என்று மாய்ந்து போகிறாள். எப்படியாவது அவனும் ஒரு மனுஷனாகிவிட வேண்டும், அவ்வளவுதான் மாமி என்றாள் என்னிடம். கவலைப்படாதேடி, பகவானுடைய அனுகிரகத்தால் எல்லாம் நன்றாக இருப்பான் என்றேன். அம்மா வீட்டுக்கு வரும் வழியில் பேசிக்கொண்டே வந்தாள். வாரணாசியில் எங்களுடன் இரண்டு மாதங்கள் தங்கிவிட்டு போனவள் அப்புறம் வரவில்லை. அவள் காலம் ஆகிவிட்டது. இந்த அவசர யுகத்தில் யாரை பற்றி நினைக்க பொழுதிருக்கிறது? என்னுடைய குழந்தைகள் வளர்ந்தார்கள். அவர்களுடைய படிப்பு, கல்யாணம் என்று எங்களை பற்றியே கவலைப்பட்டு கொண்டோம். எங்கேயாவது ஒரு அசட்டு குழந்தையை பார்த்தால் ராஜியின் பிள்ளை பாலுவின் நினைவு வரும். இப்படியும் அப்படியும் தலையை சாய்த்து வாயில் ஒழுகும் எச்சிலுடன் பேந்த பேந்த விழிக்கும் அந்த பிள்ளை. என்ன பரிதாபம் இது என்றுதான் மனசுக்குள் குமைந்து போவேன். ராஜியின் பெண் கல்யாணத்துக்கென்று திருமண பத்திரிகை வந்தது. பெரிய பிள்ளையை பற்றி ஒன்றும் தெரியவில்லை. அசடுதான். அவள் தலையெழுத்து இப்படி ஒரு பிள்ளையை பெற்றாள் என்று என் கணவர் கூறினார் அங்கலாய்ப்புடன். என்னதான் வடக்கே பல வருஷங்கள் வேலையாக இருந்தாலும் பென்ஷன் வாங்கி கொண்ட பிறகு ஊரோடு போய் இருப்போமே என்று தோன்றியது. கிராமத்திலே அம்மாவுக்கு சொந்தமான மனையில் அவர் பாணியில் ஒரு சின்ன காட்டேஜ் கட்டி கொண்டோம். வீட்டை சுற்றி செடி கொடிகள் போட்டார். ஏதேதோ விவசாய புத்தகங்களை வைத்துக்கொண்டு ஆராய்ந்து செடிகள் வளர்ப்பதில் அவர் பொழுது போய்கொண்டு இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில்தான் ராஜி கிராமத்துக்கு வந்தாள். நாங்கள் அந்த ஊரில் இருக்கிறோம் என்று கேள்விப்பட்டுத்தான் வந்தாளாம். அவள் பிறந்தகத்தில் யாரும் இல்லை. அவளுடைய தமையன் கூட வீட்டை விற்றுவிட்டான். பழைய தலைமுறையின் பாசத்தில் வளர்ந்து ஒளி கூட்டிய வீடு புதிய தலைமுறையினரால் ஒதுக்கப்பட்டு சிதிலமாகி இடியும் நிலைக்கு வந்துவிடவே விற்கும்படி ஆயிற்று. யாரோ ஒரு கணக்கு பிள்ளை வாங்கி ரிப்பேர் செய்து கோயிலுக்கு தர்மமாக எழுதி வைத்து இருந்தார். நான் அந்த கிராமத்துக்கு வந்த மறுதினமே ராஜியின் வீட்டை போய் பார்த்தேன். வாசலில் சாய்மான திண்ணைகள். அந்த திண்ணைகளில் நானும் அவளும் ஊர்ச்சிறுமிகளும் நிலாச்சோறு சின்ன சின்ன குடுவைகளில் சமைத்திருக்கிறோம். பொம்மை கல்யாணம் பண்ணியிருக்கிறோம். நான் பிள்ளை வீட்டை சேர்ந்தவள். சம்மந்தி சண்டை, நலுங்கு, அது இது எல்லாம் உண்டு. வாயை பம் என்று வைத்துக்கொண்டு நாயனம் ஊதுவாள் ராஜி. தலை வேகமாக ஆடும்.
அந்த திண்ணையை ஒட்டியிருந்த நிலைப்படியின் அருகே ஒரு சாசனம் காணப்பட்டது. அதை வாங்கிய கணக்கர் தமக்கு சந்ததி இல்லாமையால் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் தேவஸ்தானத்துக்கு மானியமாக அளித்து விட்டதாகவும் அதில் வரும் வாடகையை கொண்டு எண்ணெய் வாங்கி திருவிளக்கேற்றும் திருப்பணியை கோயிலார் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவித்து இருந்தார். வீட்டில் குடியிருந்தவர்கள் நாலு மாத வாடகை பாக்கி. எனவே ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் அநேகமாக இருளில் மூழ்கியிருந்தார். பல வருஷங்களுக்கு அப்புறம் வந்திருக்கிறவளை எங்கே வந்தாய் என்று கேட்க எனக்கு மனசு வரவில்லை. குடும்பத் தொல்லைகளிலிருந்து விடுபட ஒரு மாறுதலுக்காக வந்திருக்கலாம், வேறு ஏதாவது காரணம் இருக்கலாம். பெண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாகி இருக்கும், பணமுடையாக இருக்கலாம், கடன் கேட்க வந்திருக்கலாம். இருவரும் சாப்பிட்டு விட்டு ஊஞ்சலில் உட்கார்ந்து வெற்றிலை போட்டுக்கொண்டு இருந்தோம். ராஜி அரை கவுளி வெற்றிலையை காலி செய்து விட்டாள். சுண்டினால் ரத்தம் தெரித்துவிடும் போல் நல்ல சிவப்பு அவள். ஒரு காலத்தில் உதடுகளும் செம்பவளம் போல் இருந்தன. இப்பொழுதும் அவள் அழகு குலையவில்லை. பாவம், அந்த கண்களில்தான் ஏக்கம். அதுதான் தெரிந்த விஷயமாயிற்றே. இப்படியும் அப்படியும் தலையை சாய்த்து வாயில் ஒழுகும் எச்சிலுடன் பேந்து பேந்து விழிக்கும் அந்த பிள்ளை. ராஜி எப்படி உற்சாகமாக இருக்க முடியும்? வெற்றிலையை சுவைத்துக் கொண்டே ராஜி கேட்டாள், எங்கே வந்தேன்னு நீ கேட்கவே இல்லையே சரோ. கேட்கலைன்னு உனக்கு குறையா இருக்கா ராஜி? நீ வந்திருப்பதே என் மனசு நிறைஞ்சு இருக்கிறது. எத்தனையோ விஷயங்கள் மனசில் கிடந்து திணறுகிறது. பேசத்தான் தெரியலை. ஆனாலும் உனக்கும் குறை இருக்கப்படாது பார். எங்கே வந்தே ராஜி என்று கேட்டுவிட்டு சிரித்தேன் நான். கிழவியாகியும் குறும்புத்தனம் போகலையேடி உன்னை விட்டு என்றவள், பாலுவுக்கு பெண் பார்க்க வந்திருக்கேண்டி. மேலத்தெரு சுப்பண்ணா மாமா பேத்தியின் ஜாதகம் வந்தது, பொருத்தமா இருந்தது. முதல்ல நான் வந்து பார்த்துட்டு வரேன்னு அவர்கிட்ட சொல்லிண்டு வந்திருக்கேன். வாயேன் நீயும். எனது பாலுவுக்கு பெண் பார்க்க வந்திருக்கியா? ஆமாண்டி, அவனும் ஒரு மனுஷன் தானே. அசடா இருந்தாலும் ஆசாபாசங்களுக்கு உட்பட்டவன் தானே. பாலு சம்பாதிக்கிறாண்டி, எலக்ட்ரிக் ஒயரிங் பண்ணறான். மாசம் நூறு நூற்றி இருபது கிடைக்கிறது. பணம் சேர்த்து வச்சிருக்கான். ஹம் என்றேன் அலுப்புடன். அசட்டு பிள்ளைக்கு என்ன கல்யாணம் வேண்டியிருக்கிறது என்பது என் குரலிலிருந்து அவளுக்கு புரிந்துவிட்டது. பாலுவுக்கு அடுத்தவன் ஜக்கு. அவனுக்கு கல்யாணமாகி மூன்று குழந்தைகள் இருக்கு. தியாகுவுக்கும் போன வருஷம் கல்யாணம் ஆச்சு. பர்வதம், காமு எல்லோரும் புக்ககம் போயாச்சு. இவன் ஒருத்தன் தான் பாக்கி. நாங்க இவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு இல்லை, அவனாத்தான் கேட்டான் என்னிடம்.
நான் அவளையே வியப்புடன் பார்த்தேன். தியாகுவுக்காக பெண் பார்த்துவிட்டு புரசைவாக்கத்திலிருந்து வந்து கொண்டு இருந்தோம். வீட்டை விட்டு எங்கு போவதானாலும் பாலுதான் வீட்டை பார்த்துக் கொள்வான். அன்று எல்லாவற்றையும் போட்டது போட்டபடி கிளம்பினோம். பாலு, வேலைக்காரி தாயி வருவாள், கொஞ்சம் பாத்திரங்களை ஒழித்து போட்டு தேய்த்து வாங்கி வை. பால்காரன் வந்தால் பாலை வாங்கி வை. முடிஞ்சா இன்னையோட ரேஷன் கடைசி தேதி, அதையும் சைக்கிளில் போய் வாங்கி வந்துவிடு என்று கூறிவிட்டு கிளம்பினேன். பாலுவின் முகத்திலிருந்து எனக்கு ஏதும் புரியவில்லை. கற்சிலை போல் நின்று அமைதியாக கேட்டவன் முகத்தை திருப்பிக் கொண்டு உள்ளே போய்விட்டான். திரும்பும் போது வேலைக்காரி தாயி மட்டும் வீட்டில் இருந்தாள். வீடு திறந்து கிடந்தது. பாலு எங்கேயடி என்று கேட்டால், அதை ஏன் கேக்குற போ, அந்த புள்ளையாண்டான் தான் உங்களுக்கு எல்லா வேலைக்கும் ஆளாம்மா. தம்பி குடும்பம் தங்கச்சிங்க குடும்பம்னு எல்லாருக்கும் மூட்டை சுமக்க என்னால முடியாது தாயி. நானும் ஒரு மனுஷன்னு அப்பாவுக்கு தெரியலை, அம்மாவுக்கு தெரிய வேணாம். நான் சம்பாதிக்கலையா? கல்யாணம் கட்டினால் குடும்பம் நடத்த மாட்டேனா என்று கத்திப்புட்டு வெளியே போயிடுச்சு என்றாள் தாயி. இதயத்தின் ஆழத்தில் பாலு ஓர் அசடு என்று ஏற்பட்டிருந்த புண்ணை, பொறுக்கேறி போயிருந்த புண்ணை யாரோ கிளறிவிட்டார் போல் துடித்தேன். ஜக்குவின் மனைவியிடம் பாராமுகமாக விடுவிடு என்று பாலு விழுந்தானே, வீட்டுக்கு வரும் மாப்பிள்ளைகளிடம் முகம் கொடுத்து பேசாமல் இருந்தானே, அதற்கெல்லாம் பொருள் விளங்கிற்று. இரவு வெகு நேரம் கழித்து பாலு வந்தான். அதற்கும் முன்பாக அவரிடம் அவன் மனத்தை பற்றி சொன்னேன். சுத்த பைத்தியமாக இருக்கியே, வாயிலே ஒழுகிற எச்சிலை முழுங்க தெரியலை, எவளடி இவனுக்கு கழுத்தை நீட்டுவாள் இந்த காலத்தில் என்று கூறிவிட்டு படுக்கப் போய் விட்டார். பிறகு தியாகுவின் கல்யாணம் நிச்சயமாயிற்று. தஞ்சாவூரில் கல்யாணம். பாலு வீட்டுக்கே வரவில்லை. அவன் வேலை செய்யும் கான்ட்ராக்டரிடம் சென்று விசாரித்தோம். இருநூறு ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிக் கொண்டு பழனி, மதுரை, திருச்செந்தூர் என்று கஷேத்ராடனம் போயிருப்பதாக சொன்னார். வீட்டில் சொல்லவில்லையா? அட கஷ்டமே, பொறுப்பு வரணும்னா அந்த பையனுக்கு ஒரு கால் கட்டு கட்டி போடுங்க என்றார் அவர். வீட்டில் கல்யாணம். முதல் பிள்ளை வீட்டை விட்டு போய்விட்டான். எனக்கும் அவருக்கும் அது ஒரு கல்யாணம் மாதிரியே இல்லை. தியாகுவும் பிரமை பிடித்த மாதிரி இருந்தான். பங்காரு காமாட்சியிடம் வேண்டினேன், தாயே இப்படி என்னை சோதிக்கிறாயே என்று. கல்யாணம் முடிந்து திரும்பவும் நாங்கள் சென்னை வர தஞ்சை ரயிலடியில் உட்கார்ந்திருந்த போது திடும் வென்று பாலு வந்தான். மடமடவென்று திருக்கோயில்களின் பிரசாதங்களை வழங்கினான்.
என்ன அண்ணா இப்படி என்று ஆரம்பித்த தியாகுவை, சரிதாண்டா, இதோ பிரசாதங்களுடன் வந்திருக்கிறேனே என்று மடக்கி விட்டான். சென்னை செல்லும் வண்டியில் நாங்கள் சற்றும் எதிர்பாராத விதமாக நம் ஊர் மேலத்தெரு சுப்பண்ணா மாமாவும் அவர் பெண்ணும் மாயவரத்தில் ஏறினார்கள். பரஸ்பரம் யோகக்ஷேம விசாரணைகள் முடிந்த பிறகு பாலு கல்யாணமாகாமல் இருப்பதை புரிந்து கொண்டார் அவர். பெண் அப்படி ஒன்றும் அழகில்லை, ரொம்ப சாதாரணம், எட்டாவது படித்திருக்கிறதாம். ஊருக்கு போய் ஜாதகம் அனுப்பினார். ஜாதகம் பொருந்திடுத்து. பெண்ணை ரயிலில் பார்த்தாலும் முறைப்படி வீட்டில் பார்க்க வந்திருக்கிறேன். கிளம்புடி, ராகு காலத்துக்கு முந்தி போய் பார்த்து விட்டு வரலாம். எந்திரம் போல் ஏதோ நினைவுடன் அந்த திருமணத்தின் அவசியத்தையும் அது நிகழ வேண்டும் என்பது ஓர் நிர்பந்தமாக அமைந்திருப்பதையும் நினைத்து பார்த்தேன். எச்சிலை கூட்டி விழுங்கத் தெரியாத அந்த பிள்ளையையும் கற்பனையில் நினைத்து பார்த்தேன். எதுவுமே நம் செயலில் இல்லாத போது வீணாக மன உளைச்சலுக்கு ஆளாக விரும்பாமல் பெண்ணை பார்க்கச் சென்றோம். பெண் பிடித்து விட்டது. அதற்கென்று ஒரு மனம் இருப்பதாகவே என்னால் ஊகிக்க முடியவில்லை. இதோ பாரு குழந்தை, என் பிள்ளை கொஞ்சம் அசடு, முன்னே பின்னே இருந்தாலும் என்னை போல நீ சமாளிச்சுண்டு போகணும். அப்புறம் கண்ணை கசக்க கூடாது, ஆமாம் என்று ராஜி பட்டவர்த்தனமாக பேசினாள். அவள் அப்படி பேசியது எனக்கு பிடித்து இருந்தது. அந்த பெண் தலையை குனிந்து கொண்டு மெதுவாக, அசடுங்கிறது என்னன்னு எனக்கு தெரிஞ்சா தானே, நாம எல்லோருமே ஒவ்வொரு விதத்திலே அசடுகள்தான், அவர் கூட கொஞ்சம் அசடாக இருப்பாராக்கும் என்றது. எனக்கு அந்த பதில் அவள் மனத்தின் ஆழத்தை உணர்த்தி விட்டது. அடுத்த இருபத்தி இரண்டாம் நாள் பாலு சுந்தரி திருமணம் நடந்தே விட்டது. எனக்கென்று ராஜி பிரத்யேகமாக கல்யாண பக்ஷணங்கள் அதிகமாகவே கட்டி கொடுத்தாள். நான் அவளுடன் வந்த வேளைதானாம், ஏதேதோ சொன்னாள். பிறகு நாலு வருஷங்கள் அவர்களை பற்றியே ஒன்றும் புரியவில்லை. திடுமென்று அன்று காலை ராஜி பெட்டி படுக்கையுடன் என்னை எதிர்பார்த்திருக்க மாட்டாள். சென்னையில் நடந்த ஒரு கல்யாணத்துக்கு வந்த நான் அப்படியே ராஜியின் வீட்டுக்கு வந்திருந்தேன். இருவருமாக புறப்பட்டு பாலுவின் வீட்டுக்கு போனோம். மாம்பலத்தில் பாலுவின் வீட்டை அடையும் போது பகல் இரண்டு மணிக்கு மேலாகிவிட்டது. மாமியாரை கண்டதும் சுந்தரி பரபரப்படைந்து போனாள். என்னையும் அடையாளம் புரிந்து கொண்டாள். அவள் வீட்டு முன்புறம் மின்சார ஜாமான்கள் அடங்கிய கடை ஒன்று இருந்தது. மேஜை அருகில் பாலு உட்கார்ந்திருந்தான். பாலு தானே இது என்கிற கேள்வி என்னை அறியாமல் சற்று உரக்கவே வந்தது. ஆமாம் மாமி, சௌக்கியந்தானே, உள்ளே வாங்கோ என்றபடி மேஜை டிராயரை இழுத்து பூட்டிக் கொண்டு கிளம்பினான் அவன். சதா எச்சிலை வழிவிட்டுக் கொண்டிருந்த அந்த உதடுகளில் ஒரு அழுத்தம், முகத்தில் பிரகாசம் எல்லாமே வந்து விட்டிருந்தன.
இது யாரென்று தெரிகிறதா சுந்தரி என்று தன் மனைவியிடம் என்னை காண்பித்து விசாரித்தான். ம் ம் எனக்கு எல்லாம் தெரியும். என்னை பெண் பார்க்க வரலையா? மறந்துட்டியோன்னு பார்த்தேன். ஏன் மாமி, நான் இப்போ தனியா பிசினஸ் பண்றேன். முதலீடு எல்லாம் இவள் மஞ்சள் காணிலிருந்துதான். இப்படி மாசம் முன்னூறு ரூபாய் தேரும். அம்மாவும் அப்பாவும் தனியா பல்லாவரத்திலே இருக்கா. வேண்டாம்மா எங்களோட வந்துடுன்னு சொன்னா கேக்கலை. அவளுக்கு தனி குடுத்தனத்து மேலே ஆசை என்று தாயை நையாண்டி செய்தான் பாலு. பாங்கும் பதவிசுமான அந்த குடும்பத்தின் அழகிலே நான் என்னை மறந்து லயித்திருந்தேன். பூஜை அறை, கூடம், வரவா போறவா உட்கார்ற இடம் என்று பாலு ஏதேதோ பேசிக்கொண்டு இருந்தான். அந்த பெண் இன்னும் பதவிசாக தன்னால் ஒரு பெரிய விஷயம் சாதிக்கப்பட்டிருப்பதை மறந்து அடக்க ஒடுக்கமாக உட்கார்ந்து இருந்தாள். இப்படி அவசரமா வந்துட்டு போறீங்களே, பாயசத்தோடு உங்களுக்கு சாப்பாடு போடணுமே என்று பாலு தம்பதியினர் என்னை பார்த்து கூறினர். லட்சிய லட்சணத்துடன் கூடிய ஓர் உயர்தரமான இல்லறத்தை விடவா பாயாசம் இனிக்கப் போகிறது? ராஜியும் நானும் அதற்கப்புறம் பேசவில்லை. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.